இப்போ நிறைய பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு பேபியே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 30 ப்ளஸில் தான் நிறைய பேர் வந்து கல்யாணத்தையே பண்ணிக்கிறதையே இப்போ நாங்கள் பார்க்குறோம். 21+, அபவ் 21 தான். அப் டு ஒரு 34க்குள்ளே marriage plus first baby less than 34 first baby. இப்போ சப்போஸ் சில பேருக்கு நைட் டியூட்டிஸ் இருக்குது அப்படின்னா that's different. But other than that நிறைய பேர் வந்து நைட்டு 2 மணி வரையுமே மொபைல் பார்க்கறது, இல்லை டிவி பார்க்கறது, இதெல்லாம் வந்து ஒரு பழக்கமாக வச்சுட்டு 2 மணிக்கு அப்புறம் தான் நிறைய பேர் தூங்குறாங்க. என் பாப்பா வந்து காலையில் எந்திரிச்சதும் டீ தான் மேடம் குடிக்குது, பிஸ்கெட்டு தான் சாப்பிடுது, கஞ்சி குடிக்க மாட்டேங்குதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நான் அப்போ கேட்பேன் அவங்கள்ட்ட, நீங்கள் என்னம்மா குடிக்கிறீங்க காலையில் எந்திரிச்சதும்? நான் வந்து டீயும் பிஸ்கெட்டு தான் மேடம் சாப்பிடுவேன்னு சொல்லுவாங்க. எப்போ உங்களுக்கு 27 தாண்டி இருக்கோ, உங்களுடைய பிஎம்ஐன்றது நம்மளுடைய ஹைட்டுக்கு ஏற்ற எடை, அது 27 தாண்டுது. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட் வந்து 60 ப்ளஸ்ஸை தாண்டி போகும்போதே என்ன ஆகும்னா அந்த ஹார்மோன் இர்ரெகுலாரிட்டி வந்துடும். கர்ப்பப்பைக்குள்ள கட்டிகள் இருக்கும், சில பேருக்கு அந்த நீர்க்கட்டிகள் இருக்கும், இல்லை முட்டைப்பையில் பெரிய நீர்க்கட்டி இருக்கும், இல்லை கர்ப்ப வாயில் ஏதாவது புண்ணு இருக்கலாம். nammadoctor நேயர்களுக்கு வணக்கம். Doctor Jayashree Sharma, gynaecologist, quality cure ladies speciality clinic, West Mambalam, Chennai. நான் ஒரு மகப்பேறு மருத்துவர். இன்றைக்கி உங்கள் சார்பாக நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல போகிறேன்.
வணக்கம் டாக்டர். இன்னைக்கு 30 வயசை கடந்தும் தாய்மை அடையாமல் பெண்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாயிருக்குன்னு உலக அளவில் சில ஆய்வுகள் குறிப்பிட்டிருக்கு. பெண்களுக்கு குழந்தை பெறுவதில் ஆர்வம் குறைஞ்சிடுதுன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பெண் வந்து என்னதான் வந்து ஒரு பதவியில் இருந்தாலும் ஒரு முழுமை இல்லை ஒரு சந்தோஷம் வந்து அந்த பெண்ணுக்கு ஒரு ப்ரொஃபஷனில் நம்ம எந்த அளவுக்கு சாதிக்கிறோமோ, நல்லா படிக்கிறோம், அதில் எந்த அளவுக்கு சாதிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய குழந்தைய பார்க்கும்போதும் அந்த ஹாப்பினஸ் வந்து கிடைக்கும். அதில் கிடைக்கிற சந்தோஷம் வந்து அளவே இல்லாதது, தாய்மையில் கிடைக்கிறது. ஸோ அதனால் எந்த பெண்ணுமே அதை மிஸ் பண்ண விரும்ப மாட்டா, அதுதான் உண்மை. அஃப்கோர்ஸ் அந்த டிலே இன் கன்செப்ஷன் வேணால் நம்ம சொல்லலாம். இப்போ இருக்கிற பெண்களுக்கு வந்து நிறைய படிச்சிடுறாங்க, ஹையர் பொசிஷன்ஸில் இருக்கும்போது அவங்களால திருமணத்தையோ இல்லை குழந்தை பேரையோ உடனே உடனே முன்னாடி இருந்த பெண்கள் மாதிரி இப்போ நம்மளால திட்டமிட முடியல. அது நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா ஒரு கமிட்மெண்ட் அப்படின்னு வரும்போது ஒரு ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அவங்கள அடுத்தது வந்து மேரேஜ்க்கோ குழந்தைக்கோ திட்டமிட வேண்டியிருக்கு. ஸோ அந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ்னால டிலே ஆகுது. இப்போ நிறைய பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு பேபியே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 30 ப்ளஸில் தான் நிறைய பேர் வந்து கல்யாணத்தையே பண்ணிக்கிறதையே இப்போ நாங்கள் பார்க்குறோம். பட் குழந்தை வேணான்னு பெண்கள் நினைக்கிறதா நான் வந்து நினைக்கல. மெயின்லி because of இந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இன் எஜுகேஷன், ஜாப், அதனால தான் டிலே ஆகுது அப்படின்றது நான் நினைக்கிறேன்.
குழந்தை பெற்றுக்கிறதுக்கான சரியான வயசு என்ன மேம்?
குழந்தை பெற்றுக்கிறதுக்கு சரியான வயதுன்னா லெஸ் தென் 30ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அஃப்கோர்ஸ் அதுக்காக அபவ் 30னா உடனே பயப்பட வேண்டியதில்லை. அப் டு 34 இயர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், பர்டிகுலர்லி பேபிக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்கும் 34க்கு கீழே இருக்கிறப்ப.
அதே மாதிரியே இப்போ நம்ம 34 ஏஜ் ஆகிறோம்னா நமக்கு சுகர், பிபி, தைராய்டு இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் நான் யூஸ்வலாக சொல்கிற ஐடியல் ஏஜ் என்ன அப்படின்னா 21 ப்ளஸ், அபவ் 21 தான். அப் டு ஒரு 34க்குள்ளே marriage plus first baby less than 34 first baby.
தாய்மை அடையும் அளவுக்கு தம்பதியர் வந்து உடலையும் மனசையும் எப்படி தயார்படுத்திக்கணும்?
ஸோ இது வந்து ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா ஒரு தாய் தந்தை ஆக போகிறோம் அப்படின்னா it's a responsibility. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனை ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங்காக, ஒரு சிட்டிசனாக வளர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஸோ அதுக்கு முன்னாடியிலேருந்தே முதல்ல உங்களுடைய பழக்கங்களை வந்து கொஞ்சம் ஆல்டர் பண்ணிக்கணும். இப்போ சப்போஸ் சில பேருக்கு நைட் டியூட்டிஸ் இருக்குது அப்படின்னா that's different. But other than that நிறைய பேர் வந்து நைட்டு 2 மணி வரையுமே மொபைல் பார்க்கறது, இல்லை டிவி பார்க்கறது, இதெல்லாம் வந்து ஒரு பழக்கமாக வச்சுட்டு 2 மணிக்கு அப்புறம் தான் நிறைய பேர் தூங்குறாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும். இப்போ பேபி பிளான் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு 11 மேக்ஸிமம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த 11ஓட உங்களுடைய ப்ரீவியஸ் டே வந்து முடியணும். அதே மாதிரியே 11க்கு தூங்க போகிறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு half an hour before gadgets எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுங்கள். ஐ மீன் லேப்டாப், மொபைல் அதெல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ அப்போ தான் நம்மளால் ஒரு 11க்கு வந்து தூங்க முடியும். அதான் நான் சொல்கிறது வந்து மேக்ஸிமம். இப்போ 9 to 10க்குள்ளே நீங்கள் தூங்குறீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். ஸோ that morning ஒரு 6 to 7க்குள்ளே நம்ம எந்திரிக்கிறதும் நல்ல விஷயம். ரொம்ப லேட்டாக எந்திரிக்கிறப்ப ஒரு மாதிரி ஒரு எந்திரிக்கும் போதே ஒரு சோம்பேறித்தனம் ப்ளஸ் ஒரு ஃப்ரெஷ்னஸே இருக்காது. ஸோ அதனால தான் ஒரு 6 to 7 maximum 7க்குள்ளே எந்திரிக்கிறப்ப நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து எந்திரிக்க முடியும். ஸோ இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து அதே மாதிரியே ஃபுட்டு, நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வரைக்கும் எப்படி சாப்பிட்டு இருந்தீங்களோ ஓகே, பட் நம்ம எப்போ பேபி பிளான் பண்ண போகிறோம் அப்படின்னா not only for pregnancy fertility improve பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாது, நாளைக்கு நம்ம பேபிக்கு நம்ம தான் ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் நானே பார்த்துருக்கேன், என் பாப்பா வந்து காலையில் எந்திரிச்சதும் டீ தான் மேடம் குடிக்குது, பிஸ்கெட்டு தான் சாப்பிடுது, கஞ்சி குடிக்க மாட்டேங்குதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. நான் அப்போ கேட்பேன் அவங்கள்ட்ட, நீங்கள் என்னம்மா குடிக்கிறீங்க காலையில் எந்திரிச்சதும்? நான் வந்து டீயும் பிஸ்கெட்டு தான் மேடம் சாப்பிடுவேன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நம்ம அந்த குழந்தைக்கு முன்னாடி என்ன சாப்பிட்றோமோ அதை தான் அந்த குழந்தை விரும்பும் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறத விட நம்ம செஞ்சு காமிக்கணும். இதுதான் நம்மளுடைய வீட்டினுடைய முறை, இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை முறை. நம்ம செஞ்சு காமிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதனால் உணவு முறையை நம்ம மாற்றிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக மேக்ஸிமம் வெளியில் உணவுகளை சாப்பிட்றதை தவிர்த்து வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிட்றதுக்கு பழகணும். நிறைய காய்கறிகள், பழங்களை வந்து உங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸும் வந்து கட்டாயமாக சாப்பிட்லாம். நான் என்னோடய பேஷண்ட்ஸ்க்கு ஃபெர்டிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன சொல்வேன்னா, அந்த ப்ரோபயோட்டிக் ரைஸில் வந்து நைட்டு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு மார்னிங் அந்த வாட்டர் மட்டும் ஃபஸ்ட்டு எடுக்க சொல்வேன். ஸோ அதில் இருக்க ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ நிறைய நேரங்களில் டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ் கிளியர் ஆகிறப்பயே அது வந்து ஜென்ரலாகவே நம்மளுடைய health வந்து சூப்பராக இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில பழக்கங்களை கட்டாயமாக மாற்றிக்கணும். அஃப்கோர்ஸ் நீங்கள் போயிட்டு உங்கள் டாக்டர்கிட்டே ஒருத்தர் செக்கப் பண்ணிக்கோங்க. உங்கள் ரெண்டு பேருமே செக்கப் பண்ணணும். லேடிஸ் மட்டும் இல்லை, ஹஸ்பண்டுக்கும் கட்டாயமாக செக்கப் பண்ணுங்கள். சுகர் இருக்கா, தைராய்டு இருக்கா, ஹீமோக்ளோபின் கரெக்டாக இருக்கா, இது மாதிரி பேசிக் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா பல சமயங்களில் நான் பார்த்துருக்கேன், எல்லாமே வெளியில் பார்த்துட்டு வருவாங்க. பேபி ஒரு 2 இயர்ஸாக ட்ரை பண்ணுறோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேடிக்கு தான் எல்லா செக்கப் பண்ணியிருப்பாங்க. ஹஸ்பண்டுக்கு பார்த்தா ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, இல்லை ஒரே ஒரு செமன் டெஸ்ட் மட்டும் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற நிறைய பேஷண்ட்டுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு ஏதாவது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அது சரி பண்ணுறப்ப டக்குன்னு அவங்க வந்து கன்சீவ் ஆகிறத பார்த்துருக்கேன். ஸோ அதனால் ரெண்டு பேருமே டெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஏதாவது டிஃபிஷியன்சிஸ் இருந்தால் அதை சரி பண்ணிக்க. அதே மாதிரி ரொம்ப ட்ராவல், ஹெக்டிக் ட்ராவல் வந்து அந்த பிளான் பண்ண போகிறீங்கன்னா அது ப்ரீவியஸ் 3 மந்த்ஸ்லேருந்தே உங்களுடைய லைஃப்பை வந்து பிளான் பண்ணுங்கள். முக்கியமாக ஃபெர்டிலிட்டி பீரியடுன்றது அந்த first 1 week, last 1 week of periods தவிர நடுவில் இருக்க 15 டேஸும் ஃபெர்டிலிட்டி பீரியட் தான். ஸோ அந்த டயத்தில் ஹெக்டிக் ட்ராவல் எதுவும் இல்லாமல் ரெண்டு பேரும் டுகெதராக இருக்க மாதிரி பிளான் பண்ணுங்கள். மோர் தேன் that ரிலாக்ஸ்டாக இருங்க, அதுதான் நான் எல்லாருக்கும் சொல்கிறது.
டாக்டர், இப்போ கல்யாணம் ஆனோடனே குழந்தை பிறக்குமா பிறக்காதா அப்படின்னு இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அதுக்கு என்ன மாதிரியான பரிசோதனை செஞ்சுக்கலாம்? குழந்தை பேரில் ஏதாவது குறை இருந்தால் அதை நிவர்த்தி செய்யறதுக்கு என்ன மாதிரி சிகிச்சைகள் இருக்குது?
ஸோ பரிசோதனை முதல்ல நான் அதை முதல்ல இதில் நான் சொன்ன நினைக்கிறேன். ஆக்சுவலாக பேசிக் பிளட் டெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து ஜஸ்ட் நம்ம எப்பொழுதும் என்ன நினைப்போம், சுகர், தைராய்டு, ஹீமோக்ளோபின், யூரின், அது மாதிரி நம்ம கிட்னி ஃபங்க்ஷன்ஸ், இதெல்லாம் பேசிக் டெஸ்ட்டு. ஸோ அதை உங்கள் டாக்டரே கொடுப்பாங்க. யார்கிட்ட கன்சல்ட் பண்ணீங்களோ அவங்கள பார்த்துட்டு டெஸ்ட் எடுங்க. நீங்களாக டெஸ்ட் எடுக்காதீங்க. நிறைய நேரங்களில் நம்மளா டெஸ்ட் எடுக்கும்போது அது பெரிய பெரிய கன்ஃபியூஷன்ஸை கொண்டு வரதை பார்த்துருக்கேன்னா, ஏன்னா நீங்கள் போனீங்க, நீங்களாக போகிறீங்கன்னா லேபில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பேக்கேஜ் இருக்குது, அது நீங்கள் நார்மலாக எடுக்கிற டெஸ்ட்டை விட இதை வந்து கம்மி ரூபா அப்படின்னுவாங்க. நிறைய பேர் அதை தான் எடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய டெஸ்ட் இருக்கும், அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. ஸோ எப்பயுமே லேப் டெஸ்ட்டை பொறுத்தவரை நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, என்ன நமக்கு தேவையோ அது மட்டும்தான் செய்யணும். எல்லா டெஸ்ட்டும் ஃப்ரீயாக இருக்குன்றதுக்காக செய்யக்கூடாது. ஃப்ரீயாக இருக்குது, ஒரு பாத்திரத்துக்கு இன்னொரு பாத்திரம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, வாங்கிக்கலாம். ஒரு புடவைக்கு கர்ச்சி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, வாங்கிக்கலாம். ஆனால் மருத்துவம் மட்டும் அப்படி கிடையாது. எது தேவையோ அது மட்டும்தான் செய்யணும். அது ஃப்ரீயாக கொடுத்தாலும் நமக்கு அது தேவையில்லை. இந்த மனப்பான்மையை நம்ம எல்லாருமே வந்து ஆக்சுவலாக கொண்டு வரணும். டெஸ்ட்டு அதே மாதிரி முதல்ல பிளட் டெஸ்ட் நம்ம சொன்னோம். அதே மாதிரி லேடிஸ்க்கு வந்து ஒரு ஸ்கேன், கர்ப்பப்பை ஓவரிஸ் எல்லாம் எப்படி இருக்குது, எதுவும் நீர் கட்டி இருக்கா, இல்லை கர்ப்பப்பையில் வந்து ஃபைப்ராய்ட்ஸ் ஏதாவது இருக்கா, அது மாதிரி செக் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான டெஸ்ட்டு என்னென்னா கர்ப்ப வாயில் பேப்ஸ்மியர் டெஸ்ட்டு. கர்ப்ப வாயில் ஏதாவது செல் வந்து மாறி இருக்கா, நல்லா இருக்கா, இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கான்றதும் கட்டாயமாக செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹஸ்பண்டுக்கு செமன் டெஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் பேசிக் டெஸ்ட்டு. ஒரு பேபி வேணுன்ற ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோன்னா இதெல்லாம் நார்மலாகவே எல்லா இடத்துலையும் எடுப்பாங்க.
இப்போ லேட் மேரேஜு, உடல்நல குறைபாடு, ஆரோக்கியமான பழக்க வழக்கம் இல்லை, இந்த காரணத்தினால மகப்பேறின்மைன்றது அதிகரிச்சிருக்கு. இதில் வந்து நம்பிக்கை தரக்கூடிய இந்த ஐவிஎஃப் இந்த மாதிரி பல சிகிச்சைகள் இருக்கு இல்லையா? இன்றைக்கி அது என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் இருக்குது?
ஸோ இப்போ ஐவிஎஃப் ஐயுஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ரொம்ப சாதாரணமாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் ஆயிடுச்சு. எளிதில் எல்லா இடத்துலையுமே வந்து அவைலபிளாகவும் இருக்குது இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம். ஸோ இப்போ முதல் கட்டமாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேபி வேணும் அப்படின்றவங்களுக்கு முதல்ல எல்லாமே பார்க்குறோம். எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு கருமுட்டை உருவாகிறதுக்கு மாத்திரை கொடுப்போம். மாத்திரை கொடுத்துட்டு கரெக்டாக கருமுட்டை ட்ராக் பண்ணி எப்போ கரெக்டாக கருமுட்டை ரிலீஸ் ஆகுது, அந்த ஃபெர்டிலிட்டி பீரியட், அந்த விண்டோ வந்து உங்களுக்கு கரெக்டாக சொல்லிடுவோம். ஸோ அந்த டயத்தில் நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறப்ப ப்ரெக்னென்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். அட்லீஸ்ட் ஒரு 3 மாதமாவது இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். இதில் ப்ரெக்னென்சி ஃபார்ம் ஆகலை அப்படின்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்பு. அடுத்த ஸ்டெப் என்ன? அதுதான் ஐயுஐன்னு சொல்கிறது. ஸோ ஐயுஐன்றது இன்ட்ரா யூட்ரைன் இன்செமினேஷன், அதான் அதனுடைய எக்ஸ்பேன்ஷன். ஸோ அப்போ கர்ப்பப்பைக்குள்ளே அந்த அணுக்களை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா அதுக்கு ஒரு மெடிசன் இருக்குது, மீடியம் சொல்லுவோம். ஸோ அந்த மெடிசன் போட்டு அந்த அணுக்களுடைய நகர்வு சக்தி நல்லா சூப்பராக இருக்கும். அப்போ அதில் அந்த இதில் போடுறப்ப அதை வந்து கர்ப்பப்பைக்குள்ளே கரெக்டாக எக்கு ரிலீஸ் ஆகிற டயத்தில் கர்ப்பப்பைக்குள்ளே செலுத்துவாங்க. இதுதான் ஐயுஐ. ஸோ இதில் வந்து ஓரளவு ஒரு சிலருக்கு ப்ரெக்னென்சிக்கு சான்ஸ் இருக்கும். இது ஒரு 20 to 30% chance இருக்கும் ப்ரெக்னென்சிக்கு. இதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து இப்போ டியூப்ஸ்லாம் பிளாக்காக இருக்குது, இல்லை அந்த அணுக்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது ஹஸ்பண்டுக்கு, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஐவிஎஃப் போயிடுவோம். ஐவிஎஃப்ன்றது தான் நம்ம டெஸ்ட் டியூப் பேபின்னு பொதுவாக நம்ம சொல்கிறது. ஸோ அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பெண்மணிக்கு வந்து இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்து நிறைய கருமுட்டை வளர வைப்போம். அட்லீஸ்ட் ஒரு 20 கருமுட்டையாவது நமக்கு வேணும். அந்த கருமுட்டைகள் எல்லாத்தையும் நம்ம ஊசி போட்டு எல்லாத்தையும் எடுத்துருவோம். எடுத்துகிட்டு அதை லேபில் வச்சுருப்போம். அதே மாதிரி ஹஸ்பண்டோடைய ஸ்பெர்ம்ஸை, அதில் நல்ல ஸ்பெர்ம்ஸை மட்டும் கலெக்ட் பண்ணி தனியாக வச்சுருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு கருமுட்டையை இக்ஸின்னு சொல்கிறது, அந்த கருமுட்டை நல்லா இருக்கிற கருமுட்டையை மட்டும் எடுத்து அதில் வந்து இந்த அணுக்களை வந்து செலுத்துவாங்க, இக்ஸின்னு சொல்கிறது. அப்புறம் நெக்ஸ்ட் டே பார்க்குறப்ப எத்தனை கருமுட்டையில் வந்து கருவாக மாறி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதில் நல்ல கருவெல்லாம் 5 நாள் வரைக்கும் வளர வைப்போம். வளர வச்சுட்டு அதுக்கப்புறமா 5வது நாள் எந்தெந்த கருவெல்லாம் நல்லாயிருக்கோ அதில் ஒரு கருவோ 2 கருவோ திரும்ப கர்ப்பப்பைக்குள்ளே நம்ம வைப்போம். ஸோ இதுதான் அந்த டெஸ்ட் டியூப் பேபியோடைய ப்ரொசீஜர்.
இன்றைக்கி வந்து பல பெண்களுக்கு பாலிசிஸ்டிக் ஓவரி இருக்குது. இது வந்து ப்ரெக்னென்சிக்கான ஒரு தடையாக தான் இருக்குது. இந்த மாதிரி எந்தெந்த நோய்கள் வந்து இந்த ப்ரெக்னென்சியை தடை பண்ணுறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள்.
ஸோ நான் இப்போ பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பெரிய தடையாக இருக்கிறது obesity தான், எல்லா நோயையும் விட. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இத்தனை வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் மேடம், எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்ட்டாங்க, ஆனால் பேபி ஃபார்ம் ஆகலை. எடையை பார்த்தோன்னா 85 கிலோ. ஸோ கண்ணுக்கு முன்னாடி நமக்கு தெரியக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த எடை அதிகமாக இருக்கிறது, வெயிட்டு, obesity. பிஎம்ஐ வந்து எப்போ உங்களுக்கு 27 தாண்டி இருக்கோ, உங்களுடைய பிஎம்ஐன்றது நம்மளுடைய ஹைட்டுக்கு ஏற்ற எடை, அது 27 தாண்டுது. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட் வந்து 60+ தாண்டி போகும்போதே என்ன ஆகும்னா அந்த ஹார்மோன் இர்ரெகுலாரிட்டி வந்துடும். அது வந்து சிலதெல்லாம் ஆப்வியஸாக வெளியில் நல்லா கிளியராக தெரியும், பீரியட்ஸே வராது அப்படி இருக்கவங்களுக்கு நமக்கு தெரியும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு தெரியாது. ஒன்று கருமுட்டை ஃபார்ம் ஆகிற ஹார்மோன் கம்மியாக இருக்கும், அப்போ கருமுட்டையோட குவாலிட்டி நல்லா இருக்காது. இல்லை கருவாக ஃபார்ம் ஆனதும் அதை சப்போர்ட் பண்ணுற ஹார்மோன்ஸு கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள், அதாவது சின்ன சின்ன சப்டில் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவோம், இதெல்லாம் ஆரம்பிக்கும். எப்போன்னா உங்களோட எடை வந்து 61 கிலோவை, நார்மல் ஹைட் இருக்கவங்க, மீடியம் ஹைட் இருக்கவங்களுக்கு 61 தாண்டும் போது இந்த பிரச்சனையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகிடும். 70 80ன்னு போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக கரு வந்து உருவாகக்கூடிய வாய்ப்பு, இல்லை கரு உருவானாலும் அது ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, அல்ல அது அபார்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லைன்னாலும் எடை அதிகமாக இருக்குன்னா அதுதான் தலையாய பிரச்சனை, ஃபஸ்ட்டு பிரச்சனைன்னு நான் வந்து பார்க்குறது. அஃப்கோர்ஸ் நிறைய அடுத்தது இருக்குது. டியூப்ஸ் பிளாக்காக இருக்கும் சில பேருக்கு, உள்ளுக்குள்ளே இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும், கர்ப்பப்பைக்குள்ளே கட்டிகள் இருக்கும், சில பேருக்கு அந்த நீர்க்கட்டிகள் இருக்கும், இல்லை முட்டைப்பையில் பெரிய நீர்க்கட்டி இருக்கும், இல்லை கர்ப்ப வாயில் ஏதாவது புண்ணு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. சில பேருக்கு ரொம்ப தைராய்டு வந்து ப்ராப்ளமாக இருக்கும், பிளட்டே இருக்காது, சில பேருக்கு சுகர் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து நம்மளுடைய கருவுருவக்கூடிய தன்மையை வந்து பாதிக்கலாம். பட் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி என்ன தெரியுதோ அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து எடை. அடுத்தது வந்து ஸ்ட்ரெஸ்ஸு. ரொம்ப அதிகமான ஸ்ட்ரெஸ் வந்து சில பேருக்கு இருக்கும். அது ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம். இந்த ஸ்ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து உங்களுடைய ஹார்மோன்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணும். அதை அஃபெக்ட் பண்ணுறப்பையும் பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலர் ஆகலாம், இல்லை கருமுட்டையை ஃபார்ம் ஆகாமல் இருக்கலாம் அந்த மந்த்து. ஸோ இந்த மாதிரியான ஹார்மோன் பிரச்சனைகள் அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுலையும் வந்து உருவாகும். ஸோ டிசீஸ்னே நம்ம எடுக்க வேண்டியதில்லை. இதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே உங்கள் எடை கரெக்டாக வச்சுக்கோங்க, ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள், எப்படி வந்து ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கலாம், இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறமா என்ன ப்ராப்ளம் வேறு ஏதாவது இருந்தால் அதை நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். Thank you very much.